தற்காத்து தற்கொண்டான் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். இதன் பொருள், கற்பு நெறியில் வழுவாது தனது உடலை புனிதமாக கருதி பாதுகாத்து அல்லது புலனடக்கத்தினால் தன்னை தன் உடலை பாதுகாத்து அறநெறிப்படி தன் கை கொண்டவனுக்கு பணிவிடை செய்து போற்றிப் பாதுகாத்து இல்வாழ்க்கைக்குரிய அறங்களை பெரியோர்கள் பகர்ந்த வண்ணம் நன்கு கடைபிடித்து தளர்ச்சியற்று கடமைகளை மறவாதவளாக மனைவியானவள் திகழ வேண்டும்.
मृत्युः सर्वहरश्चाहमुद्भवश्च भविष्यताम्। कीर्तिश्रीर्वाक्च नारीणां स्मृतिर्मेधा धृतिः क्षमा।
பெண்மைகளுள் நான் புகழ், திரு, சொல், நினைவு, அறிவு, திண்மை, பொறையாக இருக்கிறேன் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 10வது அத்தியாயத்தில் வரும் 34வது ஸ்லோகம்.
यः प्रीणयेत् सुचरितैः पितरं स पुत्रः। यद्भर्तुरेव हितमिच्छति तत्कलत्रं तन्मित्रमापदि सुखे च समक्रियं यत् एतत्त्रयं जगति पुण्यकृतो लभन्ते।
கணவனின் மனமறிந்து எப்பொழுதும் அவனுக்கு நலம் சேர்க்க நடப்பவளே மனைவி என்னும் தகுதி பெறுகிறாள் என்கிறது நீதி சதகத்தின் 59வது பாடல்.